கடந்த ஒரு வாரமாக தமிழகத்தில் மொழி சார்ந்து பல போராட்டங்கள், அதற்கு எதிர் போராட்டங்கள், வார்த்தை போர் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் கடித போரும் நடந்துக்கிட்டு இருக்கு. சமரச சிக்ஷா அந்த இதில் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை இன்னும் கொடுக்காமல் இருப்பது வந்து அரசியல் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடிக்கு எங்களுக்கு வர வேண்டிய அந்த நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் எழுதியிருந்தார். அதற்கு பதில் கொடுக்கும் விதமாக தர்மேந்திர பிரதான் சொல்லியிருந்தார். அதாவது இந்த தேசிய கல்வி கொடுக்கக்கூடிய மிக மகத்தான வாய்ப்புகளையும் வளங்களையும் உங்களுடைய குறுகிய பார்வை கொண்ட இந்த அரசியல்னால அந்த மாணவர்களுக்கு கிடைக்காமல் நீங்கள் செய்கிறீங்க, இது நல்லதில்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தார். நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த திட்டத்தை அமல் செய்தால் தான் அதற்கான நிதியை ஒதுக்க முடியும் அப்படின்னு. அதற்கு மீண்டும் ஸ்டாலின் ஒரு பொதுக்கூட்டத்தில் பதில் சொல்லியிருக்கிறார். நிதி தர முடியாது அப்படிங்கிறது தானே அரசியல், நீங்கள் பண்ணுறது தான் அரசியல், கல்வியை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, இங்கேருந்து அதிகமாக ஜிஎஸ்டி வரியெல்லாம் உங்களுக்கு போகுது, வரி தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நொடி போதும் அப்படின்னு ஒரு பிரிவினை ஒரு கோஷம் தொனித்து அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்திலே தொடர்ந்து நீங்கள் சொன்னது போல சில வாரங்களாக, ஆனா திமுக ஆரம்பத்திலிருந்தே மொழி அரசியல் தான், மொழியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மொழியை வைத்து தமிழை வளர்க்கவில்லை. இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தங்கள் வயிற்றை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது பிரிவினை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழை வைத்து அங்கு செய்யக்கூடியது. தமிழை வித்தவர்கள் அவர்கள், வித்தகர்கள் அல்ல. இப்ப பாருங்க, இப்ப என்னன்னா ஒரு நொடி போதும் நான் வந்து ஜிஎஸ்டி கொடுக்காம இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றார். அது எப்படி எனக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா நீங்க ஜிஎஸ்டி நீங்க போனீங்கன்னா அது ஒரு ஆன்லைன் ப்ராசஸ்.
ஆன்லைன் போர்டு இவர் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
அது நீங்க போட்டு பண்ணவே முடியாது.
இல்லை, எனக்கு இப்பதான் புரியுது எதனால இதெல்லாம் ஆன்லைன்ல கொண்டு வந்தாங்கன்றது.
கொண்டு இப்பதான் புரியுது. இப்போ நீங்க போனீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு பொருள், இந்த டேப்லெட் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு இத்தனை வரினா சிஜிஎஸ்டி எவ்வளோ, எஸ்ஜிஎஸ்டி எவ்வளோ, சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி உடனே வந்து 6% 8% 11% ஒவ்வொரு பொருளுக்கு வரி இருக்கும் இல்லையா, 12% 18% சேவைன்னா 18% ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும், பிரிஞ்சிரும். 18% 9 9 வந்துடும், அவ்வளோதான். நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அது வந்து மத்திய அரசுக்கு தான் போகும். மத்திய அரசு அதன் பிறகு உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். ஆகவே வரி கொடாமல் இருக்கவே முடியாது. இப்ப பாருங்க, இந்த ஜிஎஸ்டி வந்து எந்த அளவுக்கு பெரிய லாபம்னு பாருங்க. இதுக்கு முன்னாலாம் அந்த பல்முனை வரி இருக்கும், ஏகப்பட்ட டாக்ஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா என்ன அளவுக்கு போட்டு பூந்து தூள் கிளப்பி இருப்பாங்க பாருங்க. அதனால அது சாத்தியம் இல்லை.
இருந்தாலும் மக்களை வந்து இப்படி வந்து உசுப்பேத்தி விட்டு பாமர் மக்கள், பத்தியா எங்க தலைவர் பேசுறார் பத்தியா, நாங்க வரி கொண்டாடுறோம், என்ன பண்ணுவீங்க? அப்படி வந்து ஒரு பெரிய ஒரு ஃபிகர் மாதிரி ஒரு பூஸ்டப் பண்ணி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அப்படி காட்டுவதற்கு உதவலாம். அது திமுக உள்ள அந்த அவங்களாம் விசில் அடிப்பாங்க கைத்தட்டி, அதுக்கு வேணா இவர் காலர் தூக்கி விட்டுக்கலாம், அவ்வளவுதான் பயன்படும் ஒழிய இது சாத்தியம் இல்லை என்பது அவருக்கும் தெரியும். தெரியாட்டி அவர் சிஎம் இருக்கிறதுக்கே தகுதியற்றவர் இல்லையா? அப்படி பேசியிருக்க முடியாது, வாய்ப்பு.
ரெண்டு பொருளாதார குழு வேற இருக்குது,
பொருளாதார பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்காங்க, அதனால அவங்க அந்த குழுவெல்லாம் கூட சொல்லியிருப்பாங்க, அதனால இப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைங்கிற அவருக்கு தெரியும்.
அறிஞர்கள் தான்.
தெரிஞ்சிருக்குதா? தெரிஞ்சே பேசியிருக்காருன்னா அப்ப தெரிந்தே ஒரு பொய்யை சொல்கிறார் என்று சொன்னால் மக்களை உசுப்பேற்றுவதற்காக, பிரிவினை பேசுவதற்காக இந்த மாதிரி செய்கிறார். ஒரு முதலமைச்சர் இப்படி பண்ணலாமா? இது நம்முடைய கேள்வி. இன்னொன்னு பாருங்க, நான் வரி கொடுக்க மாட்டேன், இது யார் இது மாதிரி சொன்னாங்க? காந்தி அவர்கள் வெள்ளைக்காரன் இங்க ஆட்சி பண்ண போது வரி கொடா இயக்கம் நடத்தினார். அப்ப வெள்ளைக்காரன் இன்வேடர், அந்நியன், வெளிநாட்டுக்காரன், இங்க உள்ள மக்களை உறிஞ்சுகிறான், அநியாயம் பண்றான். அப்ப அதை எதிர்த்து வரி கொடா இயக்கம், உப்புக்கு வரி போட்டான், உப்புக்கு ஏன் வரி போடுற, உப்பு பண்ணார். அப்ப மத்திய அரசை வந்து இவங்க மோதல் போக்கு எதிர்க்கிறான் என்று சொன்ன என்ன அர்த்தம்? இதோ இவங்க ஒரு தனி நாடு, அது ஒரு தனி நாடு என்பது போன்ற ஒரு பிரிவினை தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு எதிரான போர் மாதிரி தான் சொல்லியிருக்காரு அவர். இது நமக்கு புரிகிறது. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப வந்து ஜிஎஸ்டியில ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க வந்து வரின்னு இவங்களை ஒண்ணு அந்த முனிசிபாலிட்டியில சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம், இதெல்லாம் இவங்க பண்ண முடியும். இந்த மாதிரி இவங்களுக்கு பண்ணக்கூடிய மெத்தட் நிறைய இருக்கு.
இல்ல, அந்த வரி ஏத்துறதுலாம் அது இவங்களுக்காக தானே.
இல்ல இப்ப நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப இவர் இந்த மாதிரி சொல்றார் இல்லையா, நான் வரி கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவீர்கள் அப்படின்னு சொன்னோடனே பாமர் மக்கள் நினைப்பான், ஓஹோ இப்படிலாம் ஒரு மெத்தட் இருக்கோ. அப்ப அவன் என்ன நினைப்பான், ஒரு ஆர்டர்லினஸ் வந்து குலைக்கிறார். அவன் என்ன நினைப்பான், நாங்க சொத்து வரி கொடுக்க முடியாது சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், சொல்ல முடியும் இல்லையா? இப்ப ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து திமுக கட்சி பலபலம் இருக்கு, ஒரு மாநகராட்சி நகராட்சியிலையோ அங்க மற்ற கட்சியில உசி போடுறாங்கன்னு வச்சுக்கலாம்.
ஒவ்வொரு பஞ்சாயத்துன்னு எடுத்துட்டா இந்த பஞ்சாயத்துலேருந்து கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கொடுக்க மாட்டோம்.
ஒரு பஞ்சாயத்துல நாங்க ஒண்ணும் வரியா கொடுக்க முடியாதியா, ஆனா நாங்க கிராமம் முழுக்க சேர்ந்து இபி வந்து நாங்க கட்ட மாட்டோம், நீ எதுவும் புடுங்க கூடாது அப்படின்னு பண்ண என்ன பண்ண முடியும்? அப்ப யானை தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டு கொண்டது போல அப்படின்னு பழமொழி, சொந்த காசை சூனிய வைக்கிறது சொல்லுவாங்க.
அந்த பிள்ளைங்க அவருக்கு சொல்ல வேண்டாம், அவர் தப்பு தப்பா சொல்லிடுவாரு.
அதனால இந்த மாதிரி ஒரு ஆர்டர்லினஸை குலைக்கிறார், அதே சமயத்துல ஒரு பிரிவினைவாத கருத்தை முன்னெடுக்கிறார். இதுதான் நமக்கு தெரிய வருகிறது.
அதுல அவர் இன்னொரு சொல்ல, அது வந்து நமக்கு சிரிக்கிறதா இல்லை அவர் சீரியஸாக அதை சொல்லியிருக்காரான்னு தெரியல. தமிழை எப்படி வளர்க்க வேண்டும் என்று நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம், எங்களுடைய தமிழ் பாரம்பரியம் வரலாறு வந்து நெடியது, நீங்க எங்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
இவங்க திராவிடம் எப்படி தமிழ் வளர்த்ததுங்கிறதும் ஒன்று இருக்கு இல்லையா?
எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கலெக்டர் ஆஃபீஸு, மற்ற வருவாய் கோட்ட அலுவலகம் எல்லாத்துலேயும் வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு நியான் லேம்ப், பெரிய லேம்ப் போட்டிருக்காங்க.
அதுக்கு கான்ட்ராக்ட் ஒதுக்கணும்.
ஆமா, அது கான்ட்ராக்ட் டிஎம்கே காரணம். இதை விட தமிழ் வளர்க்கறதுக்கு வேற என்ன வேணும்? எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க. என்ன நீங்க இப்படி சாதாரணமா பேசிட்டீங்க? அப்படியே தமிழை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனா எங்க வீட்டு குழந்தைங்க யாருக்கும் தமிழ் பேச தெரியாது. இங்க அமைச்சரா இருக்கணும் பல பேருக்கு வந்து தமிழ் எழுத தெரியாது, இங்கிலீஷ்ல எழுதி தமிழ்ல படிப்பாங்க. அந்த கூத்தை நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள பல குழந்தைகளுக்கு தமிழ் எழுத பேச தெரியாது. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. தமிழ்நாடுங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து வேற நாடுன்னு ஒரு பேர் வந்தாலும் வந்துடும். தமிழ் நாடுன்னு எழுதுறாங்க. அந்த ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த மாதிரி மாறினாலும் மாறிடும், வேற ஏதாவது ஒரு மொழி வந்தாலும் வந்துடும். அந்த அளவுக்கு இங்கிலீஷ் நாடு கூட வச்சுக்கலாம். எல்லாருக்கும் இங்கிலீஷ் நல்லா தெரியும்.
இல்லை, அந்த தமிழ் பேசாமல் ஆங்கிலத்தில் கலந்து பேசுவதையே உங்க ஃபேஷனாக தானே சொல்றாங்க. மேயர் உள்பட ரெயின் வந்தா ட்ரெயின் ஆகும்னு தானே சொல்றாங்க
ஆமா, அவங்களுக்கு தமிழ்ல 4 வார்த்தை பேச தெரியாது. இன்றைக்கு ஒரு கட்டுரை எழுத சொன்னாலும் யாருக்கும் கட்டுரை எழுத வராது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் செய்தின்னு ஒண்ணு இருக்கும், SMS language. அதுல வந்து அது தமிழா இங்கிலீஷா தங்கிலீஷா யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு மொழியில அடிப்பாங்க. அதை இப்படிதான் தமிழ் இருக்கிறது. ஆகவே தமிழ் ஏற்கனவே செத்து போய் கிட்டத்தட்ட அந்த விளிம்புக்கு போயாச்சு. இந்த தலைமுறைக்கு யாருக்கும் தமிழ் தெரியாது, ஒத்துட்டே ஆகணும் அதை நாம. இந்த அளவுக்கு தான் தமிழ் கடந்த 40 ஆண்டுகளாக திராவிடத்தின் ஆட்சியில தமிழ் இந்த அளவுக்கு தான் வளர்ச்சியை கண்டிருக்கிறது. உண்மை அது. இது நிர்வாகத்துல பாருங்க. இப்ப இந்த தமிழரசு நிர்வாகத்தை பத்தி பார்க்கும்போது இதுக்கு முன்னால வந்து கிட்டத்தட்ட 4.8 லட்சம் கோடி கடனை விட்டு போனார் அவர்
எடப்பாடியார்.
எடப்பாடியார். இவங்க அதை இன்னும் ஒரு 4 லட்சம் சேர்க்கிறாங்க, 8 புள்ளி சம்திங் லட்சம்
ஆனால் அந்த இதுக்கு வெள்ளை அறிக்கையெல்லாம் வேற இது பண்ணாங்க.
வெள்ளை அறிக்கை. இப்போ 4 வருஷத்துக்கு 4 லட்சம் கோடி, நான் லட்சம்னு சொல்லிட்டேன், கோடி சேர்த்துக்கணும். அப்ப இன்னும் ஏதாவது எந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு பாருங்க. இப்ப இவ்வளவு கடன் உயர்ந்திருக்குல்ல, இது ஒரு பக்கம் கடன் உயர்ந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல தமிழரசுக்கு வருவாய் வரக்கூடிய ஆதாரங்களை பாத்தீங்கன்னா இந்த அது பேர் என்ன, பத்திரப்பதிவு எல்லாம் கண்ணாப்புடன் தாறுமாறா ஏற்றிருக்காங்க. சொத்து வரி எல்லா ஊர்களையும் ஏற்றிருக்காங்க.
மின்சாரம்
இபி மின்சார ஷாக் அடிக்கிற மாதிரி இப்ப எங்கெந்த வகையில அரசாங்கத்துக்கு வருமானம் வருமோ எல்லா வகையிலும் சொத்து எல்லா வரியும் ஏற்றிருக்காங்க,
தினமும் வருமானம் கிடைக்க டாஸ்மாக்லையும் விளையாட்டு
அதுல விலை ஏற்றிருக்காங்க. அதெல்லாம் 10 ரூபா ஒண்ணு, அது தனி. இத்தனை ஏற்றிய பிறகும் 4 லட்சம் கோடி வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பேர்டன் ஆயிருக்குன்னா இந்த பணம் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு நம்மள கேட்டுறக்கூடாது இல்லையா? இதுக்கு நடுவு இதெல்லாம் எங்க போச்சுன்னு நம்ம பொதுமக்களே புரிஞ்சுக்குவாங்க, விட்டுருவோம். ஏன்னா இந்த இவ்வளவு பணம் வந்திருக்கு, ஆனா கடனும் கூடியிருக்குன்னா அப்ப என்ன அர்த்தம்? இது தவிர கனிம வள கொள்ளை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எத்தனை கொள்ளை, சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட் எல்லாமே காரி துப்புற அளவுக்கு வந்து கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது.
கனிம வள கொள்ளை, அதை தடுத்தால் கொலை.
கொலை.
கோர்ட்டே வந்து கலெக்டரை யாராவது வந்து இந்த மாதிரி சம்மன் பண்ணி யாராவது பார்த்துக்கல. இந்திய நாட்டு வரலாற்றுல எந்த அளவுக்கு கேவலமாக அந்த அளவுக்கு மோசமா நடந்திருக்கு. அப்ப இந்த பணம்லாம் எவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? இது ஒரு பக்கம். இப்போ பார்த்தா இன்னொருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆ ராசா கனிமொழி இருக்காங்களா, அவங்களுக்கு மேல அந்த 2G case வந்து மார்ச் செகண்ட் வீக்ல வரப்போதான், அநேகமாக மே மாசம் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு இப்போ ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அதே போல நம்ம லிப்ஸ்டிக் ஒருத்தர் போட்டிருப்பாரு, அவர் கதிர் ஆனந்த், அதுவும் வந்து இப்போ கொஞ்சம் ப்ராசஸ் ஆகி வேகமாக ஆயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
துரைமுருகன். அதனாலதான் அவர் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரான்னு ஒரு பக்கம் பேசுறாங்க.
தெரியல. அதனால இப்போ வந்து எல்லா நிர்வாக சீர்கேடு, இவங்க எந்த நோக்கத்துக்காக வந்தாங்களோ ஆட்சிக்கு அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது என்றே சொல்லலாம். ஏன்னா 4 லட்சம் கோடி 8 லட்சம் கோடியா மாறி இருக்குன்னா அந்த 4 லட்சம் கோடி என்ன நமக்கு தெரியும். அப்புறம் மற்ற வழிகள்ல பணம் வந்தாச்சு, கனிம வள கொள்ளை எல்லா கொள்ளையும் நடந்தாச்சு, என்ன வரணுமோ கல்லா கட்டியாச்சு.
இப்போ எந்த அளவுக்கு சம்பாரிச்சிருக்காங்களோ, இங்கே நிதியமைச்சராக இருந்தவரே ஒரு ஆடியோ டேப்பில் வந்தது.
ஆமா ஆமா, அதெல்லாம் போக வேண்டிய இடத்துக்கு போயாச்சு. அதனால் இந்த பர்பஸ் சால்வ்டு. இனிமேல் ஆட்சி இல்லாட்டி பரவாயில்ல. அப்ப என்ன பண்ணலாம்? ஆட்சியை கலைத்தாலும் பரவாயில்லை. இப்ப இந்த மாதிரி ஒரு மத்திய அரசோட மோதல் போக்கை ஏற்படுத்தினா, இது என்னுடைய ஒரு இது ஜஸ்ட் ஒரு வியூ, ஒருத்தர் அந்த மாதிரி சொன்னார், நீங்க வேணா கலைச்சுக்கோங்க, நான் வழி கட்ட மாட்டேன். அப்படி கலைச்சா என்ன பண்ணணும்? மொழி, தமிழ் மொழியை கையில் எடுத்துக்கணும். பாருங்க, தமிழனுக்கு துரோகம் செய்து விட்டு மத்திய அரசு இந்தியை திணிக்கிறார்கள் அப்படி சொல்லி சென்சேஷன்ல பண்ணி விட்டு அந்த ஆட்சி கலைப்பு ஒருவாள் நடந்தால் கூட திருப்பி நாம வந்து மீண்டு வந்து விடலாம்.
அதில் தான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் மற்ற மாநிலங்களில் என்ன வேணாலும் பண்ணலாம், இங்கே ஆட்சி செய்வது வந்து முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின்.
ம் ம்
நான் உயிரோடு இருக்கும் வரை உங்களுடைய கனவு பலிக்காது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அதுக்கே சில பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க, தேவையில்லாமல் எல்லாரையும் பிரார்த்தனை பண்ண வச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க.
அதாவது இந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு என்பது, கவர்னன்ஸ் என்பது என்னன்னு தெரியும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிர்வாகம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை திசை திருப்புவதற்காக பல்வேறு நாடகங்கள் ஒவ்வொரு நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதில் இன்னும் இது ஒரு இன்னொரு உச்சபட்ச ஒரு நாடகமாக நான் பார்க்கிறேன். அதுக்கு மேல இதை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.